ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்னையிலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பமாகுது. அதாவது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னால் இருக்கிற 15 நாட்கள் வந்து மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த மகாலயபட்சத்தோட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இந்த 15 நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்குறதுக்காக வருவாங்க. எப்படி வருவாங்க? சாம்பல் நிற பட்டாம்பூச்சி உருவத்தில் வருவாங்க. அப்படி வந்து ஒரு பட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். சரி, இந்த முன்னோர்கள் வந்து எப்படி வராங்க, அவங்களுக்கு பூஜை எப்படி செய்யணும், நம்ம எந்தெந்த கதைகளை படித்தாக்கா அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய சுகிநிகேதனத்தில் நம்ம போட்டுட்ருக்கோம். சுகிநிகேதனத்தில் போய் அந்த கதைகளெல்லாம் கேட்டிங்கன்னாவே நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சிரும். சரி, இப்போ Travel with Sugiல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அந்த முன்னோர்களுக்கெல்லாம் வந்து முக்தி அளிக்கக்கூடிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதில் வந்து நம்ம முதல்ல பார்க்குறது எது அப்படின்னாக்கா, முழுமுதற் கடவுள் யார்? நம்மளுடைய விநாயகர் பெருமான் தான். அதாவது ஆதி விநாயகர். இந்த இடத்துல மட்டும்தான் நம்மளுடைய விநாயகர் வந்து மனித தலையோடு இருக்கார். ரொம்ப ரொம்ப விசேஷமானவர். இந்த கோவிலுக்கு பேரே வந்து ஸ்ரீ ஸ்வர்ணவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ முக்தீஸ்வர சுவாமி. இங்கே இருக்கிற சிவபெருமானோட பேரே எப்படி இருக்குது? முக்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த சிவபெருமான் கோவிலில் வந்து இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லி கணக்கு கிடையாது. எந்த நாளாக இருந்தாலுமே நாம் போய் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து மோட்சத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எதனால் இவ்வளோ ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது அப்படின்னாக்கா, நம்மளுடைய ராமாயணத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ராமர் வந்து இங்கே இருக்கிற அரசலாற்றில் நீராடி தன்னுடைய தந்தை மற்றும் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கினாராம். சரி, இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, இந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்து தில தர்ப்பணபுரி அப்படின்னு இந்த ஊருக்கு பேரா. திலம் அப்படின்னாக்கா எள்ளு, புரி அப்படின்னாக்கா தலம். அதாவது எள்ளு வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடிய தலம். தர்ப்பணத்துக்குனே வந்து ஸ்பெஷலாக ஒரு ஊர் இருக்குன்னா அது வந்து தில தர்ப்பணபுரி தான். சரி, இப்போ தான் வந்து இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாட்களுக்குள்ளார நம்ம போய் பார்க்குறது ரொம்ப விசேஷம் தானே. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்கிற முக்தீஸ்வரரை போய் பார்த்துட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வேண்டிட்டு வாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய தில தர்ப்பணபுரியில் இருக்கிற முக்தீஸ்வரர் ஆலயத்தோட கோபுரம் தான். இந்த மகாலயபட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் மட்டும் இல்லை, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள் வீடுங்களில் வந்து நம்மளுக்கே தெரியாமல் யாராவது குழந்தைங்க வந்து பிறந்து இறந்துருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம செல்லமாக வளர்த்துற செல்ல பிராணிகளுக்கு கூட நாம் இங்கே தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த மகாலயபட்சத்தோட சிறப்பே அதுதானே. யாருக்கு வேணாலும் வந்து நீங்கள் இந்த 15 நாட்களுக்குள்ளார தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், எல்லாருக்குமே மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.